வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, The Mask டாஸ்கில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் பார்வதி வந்து தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு பேரோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா The Mask டாஸ்கில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க கடைசியாக, இன்னும் அந்த போர்டில் வைக்காம. ஸோ யார் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்வதி, இன்னொன்று வந்து எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே இது வந்து யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. I think first Viyana கிட்ட இருந்தது. வியானா கிட்ட இருந்து அஹ், இவங்க அப்சரா வாங்கி அதுக்கப்புறம் இவங்க இவங்க கிட்ட போச்சு. யார்? ஆதிரை கிட்ட. ஸோ ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பஸர் வந்து இன்னும் அடிக்கல. ஸோ ஒரு ஃபோட்டோ உள்ளே வச்சிருந்தா பஸர் அடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ வெளியே போயிருக்கும். பட் ரெண்டு ஃபோட்டோ வெளியே தான் இருந்தது. ஆனால் பஸர் அடிச்சிட்டாங்க. இன்னொரு ஃபோட்டோ யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ பார்வதியோட ஃபோட்டோ யார் வச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சபரி எடுத்து வச்சிருந்தாரு. ஸோ சபரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ், அதுக்கப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் விக்ரம், இவங்க மூணு பேரும் வந்து சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஹ், தள்ளி விட்டு நம்ம போய் சபரிகிட்ட இருந்து பிடுங்கலாம்னு சொல்லிட்டு தனியாக ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணுறப்ப விக்ரம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படி இல்லையா, பாடி வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குன்றப்ப அவர் நல்லா ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டார் சபரியை. ஸோ அவங்க கிட்ட போய் சண்டை போடுறன்ற பேரில் இப்படி தள்ளி விட்றாங்க. ஒன்ஸ் என்ன பண்ணுறாரு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக புஷ் பண்ண உடனே அவங்க இருந்த ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே விழுற மாதிரி போயிடுறாங்க தள்ளி. உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி திரும்ப போய் தள்ளி விட்றாங்க விக்ரமை. பட் அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா விக்ரம் அந்த இந்த பக்கம் பிரவீன்ராஜ், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வி எஃப்ஜேன்றனால ஃபுல்லாக அவங்க ப்ரொடெக்டடாக இருந்தது அவங்க ஃபோட்டோ சபரிக்கிட்ட. ஸோ அதை வந்து கடைசி வரையும் எடுக்கவே முடியல. ஸோ பசர் அடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது வந்து வால் மாதிரி நின்றுக்கிறாரு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி. அந்த பர்டிகுலர் கோவத்தில் எஃப்ஜே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டை, நீ வந்து ஆம்பளை திமிரை காமிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. பட் விக்ரம் அண்ட் then Parvati வந்து கேம் விளையாண்டதுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா தான் இருந்தது. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அதை சும்மா பாடி ஷேமிங் பண்ணாமல் அழகாக அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் the mask டாஸ்க்கில் வந்து பசர் அடிச்சதுக்கப்புறம் ரெண்டு ஃபோட்டோ கையில் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் Bigg Boss team and Super Deluxe team ரெண்டு பேருமே வந்து நிறைய விஷயங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க அப்படின்றதுனால இந்த பர்டிகுலர் ரவுண்ட் வந்து கேன்சல் பண்ணப்படப்படுது அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், அப்போ எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கலைச்சி விட்றாங்க. ஸோ இந்த மாஸ்க் டாஸ்கில் இந்த பர்டிகுலர் எஃபர்ட் கீழே தள்ளியெல்லாம் விட்டு இந்த பர்டிகுலர் எஃபர்ட்லாம் போட்டது வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அடுத்த ஆக்சுவல் ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.